அவங்களே ரெண்டு தடவை ப்ரெஸ்ஸை பார்த்து சாதியை பற்றி திமுக பேசுதா, ஆ ஏன் அதான் எதிர்ப்பாங்களே அப்படிங்க. சாதி எல்லாரும் எதிர்க்க தான் செய்கிறாங்க, பட் ஆனால் நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எதிர்க்கல.
உங்களுக்கு என்ன இந்து கோயில் மேல ஆர்வம், நீங்க தான் எந்த கடவுளுமே இல்லைங்களேங்கிற அதே இதை வேற மாதிரி அப்படியே சுட்டு கேட்குறீங்க அப்படின்னா அதுவும்
ஆ சாதியை பற்றி நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்க. மண்டல் கமிஷன் வந்ததுக்கு பிறகுதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகமானாங்க. நான் வந்து அந்த டேட்டாஸ் பார்த்தேன். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மண்டல் கமிஷன் வந்தப்போ எதிர்த்ததே நீங்கள் தானம்மா.
ஆட்சியை கவுத்தது யாருமா, என்ன காரணம்னு சொல்லி
ஆ ஆட்சியை கவுத்தது யாரு? மூணாவது அஞ்சாவது குழந்தைகளுக்கு வந்து குவாலிட்டி தானே முக்கியம். எப்படி அதாவது பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியே இல்லாமல் பாஸ் பண்ணிட்டு முடியுமா? Third standard tuition centre, fifth standard tuition coaching centre, coaching public coaching centre.
third standard public centre coaching centre.
அந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த இதில் ப்ரெஸ் மீட்லேயே உட்காந்துக்கிட்டு, நாங்கள்லாம் படிக்கிற காலகட்டத்தில் இது மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் இல்லை, இப்போ நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. அது அவமானம். ஒரு நாட்டில் கோச்சிங் சென்டர் இருக்கிறது அப்படிங்கிறது தப்பான ஒரு கான்செப்ட். என்ன ஐயா, நிர்மலா சீதாராமன் ஒரு பரபரப்பான ப்ரெஸ் மீட்டு. அவங்க வந்து அதில் சொல்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து சாதியை பற்றி பேசுகிறாங்களா திமுக? அது சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி அவங்க எப்படி பேசலாம்? சாதி அவங்களுக்கும் அவங்க தான் சாதி எதிர்க்கிறவங்களாச்சே, அப்புறம் இதெல்லாம் பற்றி பேசுகிறாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க.
இல்லை, நிர்மலா சீதாராமன் என்றாலே பரபரப்பு தானே.
ஆமாம்,
நீங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டு இந்த நம்ம அன்னபூர்ணா பண்ணு மேட்டர்ல இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்தே கிரீம் பண்ணு காலகட்டத்தும் சரி, அதுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு வந்துட்டு நீ கேளு கேக்காட்டி போ, என்னப்ப நானா உன்னை கூப்பிட்டேன்னு அவங்க பேசுனதுல இருந்து தமிழ்நாடு அவங்கள ரொம்ப பரபரப்பாக தான் பார்க்கும்.
ம் பார்க்கும்.
இல்லைன்னா ஒசூருக்கு போய் தெலுங்குல பிரஸ் வாங்களா, இந்த மாதிரியான பல விஷயங்களை அவங்களுக்கு வினோதமாக கொடுத்தவைங்க அப்படின்னும் போது இது அந்த வகையில் வந்திருக்காங்க.
ஆ
முதல்ல என்ன திடீர்னு சாதிவாரி கணக்கெடுப்பு மேலே உங்களுக்கு இவ்வளவு பற்று நமக்கு தெரியல. இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கிறது அவங்களுக்கே புரிஞ்சுதானோ?
ஆக்சுவலி அதான் முக்கியமான விஷயம். அவங்கள ரெண்டு தடவை ப்ரெஸ்ஸை பார்த்து சாதியை பற்றி திமுக பேசுதா, ஆ ஏன் அதான் எதிர்ப்பாங்களே அப்படிங்க. சாதி எல்லாரும் எதிர்க்க தான் செய்கிறாங்க, பட் ஆனால் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிர்க்கல. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க சோசியல் ஜஸ்டிஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான வேலை தான்.
சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பதற்கான நோக்கம்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது இது திரும்ப ரொம்ப பழைய டெக்னிக் தான். நீங்கள் தான் கடவுளை நம்ப மாட்டீங்களே, நீங்கள் ஏன் கோயிலுக்குள்ளே போகணும்னு கேட்குறீங்கன்னு இவங்க கேட்டாங்க பிறகு இவங்க முன்னோர்கள் அதே டெக்னிக்கு தான்.
அதேதான்.
உங்களுக்கு என்ன இந்து கோயில் மேலே ஆர்வம், நீங்கள் தான் எந்த கடவுளுமே இல்லைங்களேங்கிற அதே இதை வேற மாதிரி அப்படியே சுட்டு கேட்குறீங்க அப்படின்னா அதுவும் இப்போ இத்தனை வருஷமாக கேஸ்ட் சென்சஸை யார் கேட்டுக்கிட்டு இருந்தா எதற்கு எடுக்கணும் அப்படிங்கிறத உறுதி பண்ணது.
ஆ சாதியை பற்றி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு.
இன்னைக்கு வரைக்குமே விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்று பேசக்கூடிய அந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம்ங்கிறத நம்ம வலியுறுத்தி நூறாண்டை கடந்துட்டோம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூறாண்டு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இவ்வளவு செஞ்ச மண்ணில் கேட்காம வேற யாரு கேட்பா அப்படிங்கிறதும் இப்போ அவங்களுக்கு என்னன்னா விவாதத்துக்கு நேரடியாக தரவுகளோட அந்த மண்டல் கமிஷன்ல அவங்க பேசுறாங்க.
ஆ அது என்ன சொல்கிறாங்கன்னா, மண்டல் கமிஷன் வந்ததுக்கு பிறகுதான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகமானாங்க. நான் வந்து அந்த டேட்டாஸ் பார்த்தேன். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மண்டல் கமிஷன் வந்தப்போ எதிர்த்ததே நீங்கள் தானம்மா.
ஆட்சியை கவுத்தது யாருமா, என்ன காரணம்னு சொல்லி
ஆ ஆட்சியை கவுத்தது யாரு?
விபி சிங் வந்து அவரை நெருக்கடி கொடுத்து அவரை வந்து எல்லா டார்ச்சரும் பண்ணது இவங்க தான். ரெண்டாவது குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, மண்டல் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் நடைமுறைப்படுத்திடக்கூடாது. இங்க ஓபிசிஸ்க்கு வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தில் கல்வி நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்புல பாராளுமன்றத்தில் எதுலையுமே வந்து பதவிகள் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வட இந்தியாவில் குறிப்பாக ஓபிசி ஃபார்வர்ட் கேஸ்டுக்கு இடையில வந்து ஒரு பிளவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து பாபர் மசூதி இடிப்பில் இறங்கினாங்க. ரத யாத்திரை போனாரு. நான் என்ன கேட்குறேன், அங்க இருக்கக்கூடிய ஓபிசி எல்லாரும் என்ன கேட்டுக்கிட்டு இருந்தான், எனக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். நீ ரதத்தை எடுத்துட்டு நான் வந்து பாபர் மசூதி இடிக்க போறேன்னு சுத்துனீங்கல்ல, இது முழுக்க முழுக்க மடைமாத்திர வேலை யாரு பார்த்தா அந்த காலகட்டத்தில்? இதே சங் பரிவாரும் பாஜக தான் பார்த்துச்சு.
இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு சமூக நீதி மேல அவ்வளவு அக்கறை இருக்கு, மண்டல் மேல அவ்வளவு அக்கறைன்னா நம்ம கேட்கக்கூடியது ரெண்டரை வருஷமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பிஜி நீட்ல ஓபிசிக்கு ரிசர்வேஷன்லன்னு கேஸ் போட்டது யாரு?
இன்னைக்கு வந்து மண்டல் கமிஷனை புகழ்ந்து பேசுறீங்க. ஆ
கொடுக்க மாட்டேன்னு சொன்னது எந்த கவர்மெண்ட்டு? கோர்ட்டு கொடுக்கணுன்னதுக்கு பிறகு கூட இந்த வருஷம் விட்டுருங்க, அடுத்த வருஷத்துல இருந்து பண்றோன்னு ஓபிசிஸ்க்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்கல்வி மருத்துவ படிப்பில் கொடுக்காமல் ஒழிச்சது யாருன்னா உங்க மோடிஜி தான்.
ஆ
நீங்க தான் அதுல கேபினெட் மினிஸ்டராக, ராணுவ அமைச்சராக இருந்தீங்க, நிதி அமைச்சராக இருந்தீங்க, எல்லாம் பண்ணது யாருங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
கையெழுத்து போட்டிருக்கீங்க.
அப்ப மண்டல பத்தியும் நீங்க பேச முடியாது, ஓபிசி ரிசர்வேஷனை பத்தியும் பேச முடியாது, இடஒதுக்கீடு, ஜாதிவாரி பிரதிநிதித்துவம், சமூக நீதிங்கிறதுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்கிறது தான் ரொம்ப பிளைனானது.
அந்த தொண்ணூறுகள்லயே ஒரு பெரிய டிஸ்கஷன் இருந்துச்சு, ஒரு தக்லைன் இருந்துச்சு அப்படின்னா மண்டல் வர்சஸ் கமண்டல்.
கமண்டல்
ஸோ கமண்டல் அப்படிங்கிறது சங் பரிவார், மண்டல் அப்படிங்கிறது வந்து ஓபிசி பாலிடிக்ஸ். இந்த ரெண்டு கடையில ஃபைட் அப்ப இருந்தே இருந்துட்டு இருக்கு. குறிப்பா லாலு பிரசாத் யாதவ்ல இருந்து முலாயம் சிங்ல இருந்து எல்லாருமே பெரிய ஃபைட் பண்ணியிருக்காங்க அந்த நேரத்தில். அந்த சண்டையினுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கூட பீகார்ல வந்து கேஸ்ட் சென்செக்ஸை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அவங்க எடுத்தாங்க. அதுக்கு ஒரு ஐநூறு கோடி மாநில நிதியை பாட்டு தான் நிதிஷ்குமார் எடுத்தாரு. பட் அது வந்து பாட்னா ஹைகோர்ட் சில தடைகளை போட்டுச்சு, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாம போயிருச்சு. பல பஞ்சாயத்துகள் இருக்கு. ரெண்டாவது முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. வேற மாதிரி ஒரு கேஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. மன்மோகன் சிங் பீரியட்ல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அவங்க செலவு பண்ணி அந்த வேலையை பார்த்தாங்க. அதை ரெண்டாயிரத்தி பதினாறுல இவங்க வெளியிட்டாங்க. யாரு? மோடி அரசாங்கம் தான். மோடி அரசாங்கத்துடைய urban development rural development ministry வெளியிட்டுச்சு அந்த தகவல்களை. அப்ப கூட கேஸ்ட் இருக்கக்கூடிய காலத்தை நீக்கிட்டு தான் வெளியிட்டாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம்,
இருக்கிற டேட்டா வெளியிடுறது அதை விட ஈஸி இல்லை.
ஆ இருக்கிறப்ப ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி கிட்டத்தட்ட இருபது இருபது லட்சம் ஆசிரியர்களும் மற்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சேர்ந்து எடுத்து தொகுத்து கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய டேட்டாஸ் ரெடி பண்ணிட்டாங்க. டிஜிட்டல்லே ரெடி பண்ணாங்க அவங்க. எல்லாமே இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புகள் இருக்கு. ஆனா அதை ஏன் நீங்க வெளியிட மாட்டேங்கிறீங்க? அதுல இருக்கக்கூடிய மற்ற டேட்டாஸ் வெளியிடுறீங்களே தவிர ஜாதி குறித்தான ஸ்பேஸை மட்டும் கட் பண்ணி தூக்கி போடுறீங்க.
இன்னைக்கு வரைக்கும் உங்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல எதுவும் திடீர் தீ விபத்து நடக்கல.
நடக்கல. நான் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறேன்னு சொல்றீங்க, பட்ஜெட்ல ஏதாவது அலோகேஷன் இருக்கா? ஒரு பெரிய அலோகேஷன்லாம் கிடையாது. இல்லை இது குறித்து ஏதாவது விவாதங்கள் நடத்தப்பட்டிருக்கா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இது வந்து மே மாதம், ஏப்ரல் மே, நீங்கள் இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிச்ச உடனேயே, போன ஆண்டு ஜெயிச்சாங்க இல்லையா, ஜெயிச்ச உடனேயே இதை நீங்கள் அறிவிச்சிருக்கலாம்.
அந்த பட்ஜெட்
இந்த மே இந்த ஏப்ரல் மேல வந்து ஸ்கூல்ஸ் காலேஜ் எல்லாம் லீவ் இருக்கும்.
அடுத்த பட்ஜெட்டை போடுறது.
இந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து சென்செக்ஸ்க்கு பயன்படுத்தப்படுவாங்க. மற்ற அதிகாரிகள் சென்செக்ஸ் சென்ட்ரல்லேருந்து கமிஷன்லேருந்து வருவாங்க, அந்த அதிகாரிகள் பயன்படுத்தப்படுவாங்க. ஒரு ரெண்டு மாதம் ஒர்க்கு நடந்திருக்கும். நீங்கள் இப்போதான் அலோகேட்டாக பண்ணுறீங்க, இப்போதான் அதை பற்றி பேசவே செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தேர்தலுக்காக பேசுறீங்க.
ம் இது வெறும் கேபினட் டெசிஷனாக மட்டும் எடுக்கிறதுங்கிறது கரெக்டாக இருக்குமா?
ஆ
எத்த ஏன்னா இது வெறும் ஒரு டிபார்ட்மெண்ட் செய்கிறது கிடையாது.
கிடையாது கிடையாது,
நீங்கள் மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ் பண்ணணும், நோடல் ஏஜென்சிஸை கிரியேட் பண்ணணும். ஏன்னா இந்தியா முழுக்கன்னும் போது அதை திரும்ப கொடுத்து வாங்கி பண்ணி நீங்கள் கொல கம்பைல் பண்ணி கொலாட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய வேலை.
கம்பைல் பண்ண பெரிய வேலை.
இதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா? இவ்வளவு கேள்விகள் இருக்கும்போது திடீர்னா டைம் லைனும் சொல்லலை. பண்ணும்போது பண்ணுவோம், நாங்கள் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டோம்ல, பீகார் எலெக்ஷன் முடியட்டும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற ஒரு விஷயம் மட்டும்.
ரெண்டாவது இவங்க வந்து பீகார் மையமாக வச்சு தான் செய்கிறாங்க. பீகாரில் அங்கே இருக்கக்கூடிய நிதிஷோ லாலு பிரசாத் யாதவோ சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மாற்றணுங்கிறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்கிராப் பண்ணிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் கொண்டு வாங்குறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலேயே கேட்குறாங்க.
ம்
அதை வந்து காங்கிரஸும் இந்தியா கூட்டணி ஏற்றுக்குது. ஆமாம், நாங்கள் வந்து ஸ்கிராப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு.
ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிறத உடைக்கணும் அந்த சீலிங் அப்படிங்கிறத பேசுகிறாங்க.
உடைக்கணுங்கிறது உறுதியாக இருக்காங்க. அது வந்து அது நியாயமே கிடையாது. அதுவும் பீகாரில் ஓபிசி அறுபத்தி அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்காங்க. பேக்வர்ட் கிளாஸஸ் அவங்க ஒரு strength plus extremely backward class எல்லாமே, அதில் முஸ்லீம்ஸ் வேற இன்க்ளூடட், எல்லாம் சேர்த்து ஒரு அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குது.
அவர் எங்கே எடுத்த data,
ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நியாயப்படியே உண்மையிலேயே வந்து அதை ஸ்கிராப் பண்ணாதான் லாபமே அவங்களுக்கு. ஸோ அப்போ அவங்க அதை சொல்கிறாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க.
அதாவது இவங்களுக்கு என்னன்னா, மத்திய அரசுக்கு கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்து அது பாஜகவினுடைய நலன்களை பாதிக்கும்னா உடனடியாக அவசர சட்டம் இரவோடு இரவாக கையெழுத்தாகி வரும். உங்களுக்கு எலக்டோரல் பாண்டை காலி பண்ணுறாங்க, அம்மையார் வந்து நாங்கள் ஜெயிச்சோன்னா திரும்ப கொண்டு வருவோம் கோர்ட்டே ஸ்கிராப் பண்ணாலுங்கிறாங்க.
ஆமாம்,
என்ஜேஐசியை ஸ்கிராப் பண்ணுறாங்க, இப்போ திரும்ப எடுத்துகிட்டு வந்தால் என்ன தப்புன்னு தன்கர் கேட்குறாரு. நீங்கள் தேர்தல் ஆணையரினுடைய நியமன குழுவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும்னு சொன்ன உடனே அவசர அவசரமாக குடியரசுத் தலைவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அவசர சட்டம்னு திருத்த தெரிஞ்ச உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கிராஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஜட்ஜ்மெண்ட்டை ஏன் பைபாஸ் பண்ணணும்னு தோணலை அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ஆ அது நீங்கள் ஆ கேள்வி வருது.
இதில் இதில் ஹைலைட் என்னன்னா, இப்போ ஐம்பத்து ஐம்பதை தாண்டக்கூடாதுன்னு சொன்ன கவர்மெண்ட்டு இது நீதித்துறையே நீ இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தால் சரின்னு மண்டையாட்டம், அது வேற வினோதம்.
ரெண்டாவது
அங்கே ஒன்றுனா அதுக்கு எல்லா எல்லா அதிகார மையங்களும் வேக வேகமாக ஓடியாந்துருவாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமாம் ரெண்டாவது நீங்கள் இந்த இந்த நேரத்தை மெரிட்டை பற்றி இந்த அம்மா பேசியிருக்காங்க.
மெரிட் அதை பற்றி பேசியிருக்காங்க.
ப மூணாவது அஞ்சாவது குழந்தைகளுக்கு வந்து குவாலிட்டி தானே முக்கியம். எப்படி அதாவது பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியே இல்லாமல் பாஸ் பண்ணிட்டு முடியுமா அப்படின்னு.
எங்கே வாஸ் பண்ணா, யார் வாஸ் பண்ணா, என்ன டேட்டா இருக்கு, ஏசர் டேட்டான்னு ஒரு ஒன்று தூக்கிட்டு வருவாங்க.
ஆமாம்,
நமக்கு என்னன்னா ஏசர் டேட்டாவை எவன்னா பேசிட்டு போகிறான். இந்த இந்தியா மொத்தத்துக்குமான மத்திய அரசு அரசினுடைய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கும் நீங்கள் தான் அமைச்சராக இருப்பீங்க, புள்ளியியல் துறைக்கும். அதனுடைய அமைச்சராக இருந்துட்டு யாரோ ஒரு ப்ரைவேட் கம்பெனி டேட்டா ஏஜென்சியோடது எவ்வளோ சாம்பிள் சைஸ்ன்னு தெரியாது, எதுவும் தெரியாது, அதை நீங்கள் கோட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு பிளைனான கேள்வி இருக்குது. கவர்மெண்ட்டே எப்படிங்க ஒரு ப்ரைவேட் டேட்டாவை கோட் பண்ண முடியும்? அப்புறம் நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட்டில் இருக்கீங்க?
அந்த ஏசருங்கிறதே எவ்வளோ உள்ளுக்குள்ளே உள்குத்து வேலை பார்த்தாங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்திலே எடுத்து போட்டுட்டாங்க. இதை வந்து முதல்ல டேட்டானே சொல்ல முடியாதுங்கிற இடத்துக்கு இருக்குது. இது சாம்பிள் சைஸாக நம்ம ஆட்களில் விளையாட்டாக சொல்லுவாங்க, ஒரே ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு யார் ஜெயிப்பான்னுட்டு சர்வே எடுத்து போன முறை எடுத்து விட்டாங்கல்ல. இரண்டாவது இடத்தில் பாஜக கூட்டணி, அதை விட ஒரு பர்சன்ட் கம்மியாக தான் அதிமுக வரும்னெல்லாம் உட்காந்துக்கிட்டு அப்படியே பேப்பர்லேயே அடிச்சு இவங்க இங்கே இந்த கட்சிக்கு ஆண்கள் இத்தனை பர்சன்ட், பெண்கள் இத்தனை பர்சன்ட், இளைஞர்கள் இத்தனை பர்சன்ட் இவருக்கு போடுவாங்க, இவர் இவரோட கூட்டணி வச்சா இப்படி வரும்னு உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து எங்கேயுமே போகாமல் போட்ட மாதிரி இவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு பக்கம்.
ஆமா, ஒன்லி பேப்பர் ஒர்க்கு தான். இதுல மூணாவதுக்கு எக்ஸாம் வைக்கும்போது உண்மையிலேயே சிபிஎஸ்சியில் மூணு, அது பாருங்க, மூணாவதுல பரீட்சை வைப்பாங்களா? பப்ளிக் பரீட்சை. பப்ளிக் பரீட்சை கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாணவர்கள் மார்க்கை வந்து வாங்கலை அப்படின்னா அவங்கள நாங்கள் ஃபெயில் பண்ணுவோம், த்ரீ அண்ட் ஃபைவ்ல நாங்கள் ஃபெயில் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. மூணாவதுல ஒரு குழந்தை எப்படி நீங்கள் ஃபெயில் பண்ண முடியும்? ஒரு மூணா கல்விக்கு அறிமுகம் அப்போ தான் வருது ஒரு குழந்தைக்கு. ஒரு குழந்தைக்கான அடிப்படை கல்வி அறிமுகம் வரும்போதே நீங்கள் தடுக்கிறீங்க அப்படின்னா அவன் ஃபெயில் ஆகிறான் அப்படின்னா திருப்பி அவன் படிச்சு போறான் அப்படிங்கிறது ஒரு செக்ஷனாக தான் இருக்குமே தவிர இன்னொரு செக்ஷன் எனக்கு படிப்பே வராதுன்னு ஒதுக்க தான் செய்யும்.
ஏன்னா நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கான எக்ஸ்பென்சஸ் இருக்குல்ல, நீங்கள் திரும்ப அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு தலையெழுத்தேன்னு நீட்டு கோச்சிங் சென்டரில் போய் லட்ச லட்சமாக கொட்டுறாங்கிறது வேற.
பயங்கரம்.
மூணாம் கிளாஸ்லேயே இப்படி கொட்டணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆ திருப்பி tuition centre, third standard tuition centre, fifth standard tuition coaching centre, coach public coaching centre, fifth public
அப்போ இது third standard public centre coaching centre, third public. இப்போ நீட்டுக்கு ஆரம்பிக்கிறதுங்கிறது பல பேர் ஜேஇக்கே அஞ்சாவது ஆறாவதுல கொண்டு போய் சேர்க்கறான், நீட்டுக்கே அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து சேர்த்து விட்றாங்கிற கொடூரத்தை தாண்டி, ஓஹோ நீ நீட்டுக்கு எட்டு வருஷமா படிச்சுட்டு வந்து எழுதி பாஸ் பண்ணுறியா, உனக்கு அங்கேயே பப்ளிக் வச்சா நீ பப்ளிக்கு படிப்பியா நீட்டுக்கு படிப்பியா? அப்போ பத்தாவது வரைக்கும் நீ இதுலேயே வச்சுக்கிட்டு கோச்சிங் சென்டருக்குள்ள. ஆனால் இவ்வளவும் பேசிட்டு கோச்சிங் மாஃபியாக்களோ கார்பரேட்டுகளுக்கோ நாங்கள் ஆதரவு இல்லைன்னு ஒரு வார்த்தை, அதுதான்
இல்ல. ஆ அந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த இதுல பிரஸ் மீட்லயே உட்காந்துக்கிட்டு நாங்கெல்லாம் படிக்கிற காலகட்டத்தில் இது மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் இல்லை, இப்போ நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு. அது அவமானம். ஒரு நாட்டில் கோச்சிங் சென்டர் இருக்கிறது அப்படிங்கிறது தப்பான ஒரு கான்செப்ட். பல்லாயிரம் கோடி பணத்தை போட்டு சிவில் சர்வீஸுக்கு பாஸ் பண்றதுக்காக ஒரு இன்ஸ்டிடியூஷன் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு தப்பானதை அந்த அம்மா என்டோர்ஸ் பண்ணுது. நான் எப்படி பார்த்தா ஐஏஎஸ் கோச்சிங் சென்டருக்கு வந்து ஒரு ஒரு மினிஸ்டரா இருந்துட்டு அவங்க வந்து ஒரு ஒரு ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடியவங்க வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, நாளைக்கு இதே தான் நீட்டுக்கு நடக்கும், இதே தான் ஜேஇக்கு நடக்கும், இதே தான் இப்போ கேட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ தெரிஞ்சோ தெரியாமலும் அவங்க ஜெயித்தவர்களுக்கு நீங்கள் அம்பாசிடராக போயிருக்கிறீர்கள் அந்த தனியார் நிறுவனத்துக்குங்கிற ஒரு பாயிண்ட் வருது இல்ல.
ஆமா ஆமா,
அப்போ இதை வந்து நீங்கள் எக்யூப் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே ஃபெசிலிட்டிஸை நிறுவனம், அதில் உருவாக்கணும். அவங்கக்கிட்ட நாங்கள் ஒரு ரூபா கூட சார்ஜ் பண்ணலன்னா அது வேற.
ம்
எக்யூப் பண்ணுறதுக்காக நாங்கள், ஏன்னா நம்முடைய சமூகத்தில் அசமத்துவம் நிறைய இருக்குது, டிஸ்பாரிட்டிஸ் இருக்கிறதுனால எல்லாருக்கும் எல்லா எல்லா விதமான நாலேஜும் அறிஞ்சிக்கிறதுக்கு இல்லை படிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. இதை உருவாக்கி கொடுத்தோம்னா பரவாயில்ல. சார்ஜ் பண்ணிக்கிட்டு வாங்குற சார்ஜுக்கு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்துக்கு முதல்ல நீங்கள் உள்ளே போயிட்டு அங்கே உள்ளே போய் அங்கே நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணதே கேள்விக்குரியதாக மாறுது.
தப்பு தான், தப்பு தான்.
இதில் ஹைலைட் என்னன்னா, இவங்க கார்பரேட் அஃபேர்ஸ் மினிஸ்டர், ஆனால் அவங்க சொல்கிறாங்க கார்பரேட் நலனுக்காக நாங்கள்
அப்போ அந்த பதினாறு லட்சம் கோடியை நாங்கள் வந்து ரைட் ஆஃப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னது யாருக்கு? ஒருவேளை விவசாயிகளுக்கு பண்ணாங்களா?
ஏழை விவசாயிகளா இருக்கும் ஒரு
கல்லூரி மாணவர்களுடைய கல்வி கடனுக்கு பண்ணாங்களா? பதினாறு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அவங்க, அது வெளிப்படையா தெரியுது.
ம்
ரெண்டாவது, கொரோனாவுக்கு பிறகு நீங்க கார்பரேட் டாக்ஸை குறைச்சிருக்கிறீங்க. ஆண்டுக்கு லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுக்கு வந்து அவங்க கட்ட வேண்டிய டாக்ஸை குறைச்சிருக்கீங்க.
இந்த நாட்டில் தனிநபர்கள் கட்டுகிற வருமான வரி என்பது கார்பரேட் வரியை விட கூட இருக்கிறது என்பதை விட வேற என்ன வேணுங்கிறது இருக்குல்ல.
வேற என்ன வேணா? அருமையான விஷயம் அது.
கார்பரேட் பெருநிறுவனங்கள் கட்டுற டாக்ஸுங்கிறது இண்டிவிஜுவல் டாக்ஸஸ் உங்களுக்கு கட்டக்கூடிய வரியை விட கம்மி.
இப்போ நான்
அப்ப நீங்க யாருக்கு சாதகமானவர்கள்?
இப்போ பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல பதினாலாயிரம் கோடியை மெஹல் கோஸ்கி வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு லெட்டர் ஆஃப் கிரெடிட்ல. இப்போ அவர் வந்து அதில் அதில் ஒரு ஆறாயிரம் கோடி தான் வந்து அவங்க அசட்ஸை ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டாயிரம் கோடி அவுட்டு. இந்த எட்டாயிரம் கோடி பஞ்சாப் நேஷனல் பேங்க்குக்கு நட்டம்.
ம்
நீங்கள் அதை வசூல் பண்ண மாட்டீங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இடி அலுவலகத்தில் எரிஞ்சிருச்சுன்றீங்க, தள்ளுபடி பண்ணுறீங்க. ஆனால் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்க எங்கிட்ட மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு நீங்கள் காசு வாங்குவீங்க.
ம்
அதில் எட்டாயிரம் கோடி போன ஆண்டு வசூலாம். நான் என்ன கேட்குறேன், மெஹல் கோஸ்கிக்கு எட்டாயிரம் கோடி சும்மா ஒருத்தனுக்கு சும்மாவே நீங்கள் எட்டாயிரம் கோடி விட்டு கொடுப்பீங்க.
எங்க விட்டதை எப்படி சரி கட்டுறாங்க பாருங்க.
ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள், மினிமம் பேலன்ஸ் ஒருத்தன் மினிமம் பேலன்ஸே வைக்க முடியலன்னா அவன் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான்.
ம்
இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து செலவு பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கான். அவன்கிட்ட நீ ஃபைன் போட்டு காசு வாங்குற அப்படின்னா இந்த சிஸ்டத்துக்கு பேரு கார்பரேட் சிஸ்டம் இல்லாம இது என்ன ஜனநாயக சிஸ்டமா இல்லை காம்ரேட் சிஸ்டமா? அது என்ன கதை விடுறாங்க இவங்க?
இல்லை, அவங்க மெரிட்டை பற்றிலாம் ரொம்ப பேசுகிறாங்க. அவங்க தொடர்ந்து மூன்று முறை அமைச்சராக மூன்று ஆறு இதுலேயும் பங்கு வகிச்சிருக்காங்க.
ஆ ஸோ நீங்க அங்க வர்றீங்க.
என்ன மெரிட்ல வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. எவ்வளவோ தலைவர்கள் பாஜகவுக்காக உழைத்து இதை இப்போ ஆந்திரால இருந்த ஒரு வெங்கட் அவர் இதாக்கியிருக்காங்களே, வெங்கட் நாராயணா, அவரெல்லாம் பல வருஷமா பாஜகவுக்காக உழைச்சவர் தான். அவர் இப்போதான் முத முறையா ராஜ்யசபா சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நின்னவர். அவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர். பிஜேபிக்காக ரொம்ப நாள் கிரவுண்டில் கேடர் ஒர்க்காக இருந்தார். இன்னைக்கு டிசிப்ளினரி கமிட்டிக்கெல்லாம் அங்கே தலைவராக இருக்கார். மாநில தலைவர் தேர்தலுக்கு வேட்புமனு வாங்கக்கூடிய அதிகாரியெல்லாம் அவர் அவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. பிஜேபி கூட ஒரு இருபது வருஷம், நமக்கு எலெக்ஷனில் நிற்கிறதே இருபது வருஷம், அதுக்கு முன்னாடில இருந்து அவருக்கு அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவருக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து ஏதோ இப்போ சந்திரபாபு நாயுடு கூட்டணியில் கூட இருக்கிறதுனால சீட்டு கொடுக்கப்படுது. ஆனால் எந்த விதமான அதிகாரத்திலும் இல்லாத காலகட்டத்திலேயே உங்களுக்கு அங்கேருந்து எப்படி சீட்டு வாங்கி கொடுத்தாங்க?
ஆ
ஆனதும் டைரக்டா எப்படி நீங்க ராஜ்யசபா கொடுத்தாங்க?
நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசாங்கம் வர வரைக்கும் who is Nirmala Sitharaman யாருக்குமே தெரியாது.
ஆமாம்,
நீங்க எப்படி திடீர்னு பெரிய பெரிய போஸ்ட், டிஃபென்ஸு, எக்ஸ்டர்னல், அது குறிப்பாக காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸு, அது இல்லாமல்
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு இருக்க இதே துறைக்கு இணையமைச்சராகவும் இருந்தாங்க.
ஆ
ஓப்பனிங்கே அவங்களுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர்ல இணையமைச்சர், கார்பரேட் அஃபேர்ஸ்க்கு அவங்க இணையமைச்சர்.
இணையமைச்சர்,
இப்படி இருந்து அடுத்து காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி வந்து டிஃபென்ஸுக்கு வந்து, ஏன்னா அப்புறம் இவருடைய மறைவு அருண் ஜேட்லிக்கு மறைவு பிறகு ஷஃபில் ஆகுது, தூக்கி நகர்த்துறாங்க.
அப்புறம்
ராஜ்நாத் சிங் அப்படி போய் வந்து இப்படின்னு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு நீங்கள் back to back finance minister ஆகிறீங்களே, on what merit Nirmala Sitharaman was சோசன்னு கேட்டா எங்க டாக்டர் தமிழிசைக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு
ஆ சொல்லவே பதிலே சொல்லலை. ஆ எங்கள் அக்காவுக்கு டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டரு.
ம்
எங்கள் அண்ணன் பொன்னாரு சின்ன வயசுலேருந்தே வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து கம்பு தூக்கி சுற்றி இன்னைக்கு வந்து கட்சியை வளர்த்துருக்கிறாரு.
அவரு எலெக்ஷன்லேயே நின்று ஜெயிச்சாலும் இணையமைச்சர் தான், எலெக்ஷன்லேயே நிற்காத அம்மையாருக்கு நேரடியாக கேபினெட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ஆமாம், நேரடியாக கேபினெட்டு கப் பெரிய பொசிஷன் கொடுக்குறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாகவே வந்து இந்த அம்மாவே குவாலிட்டி இல்லை, மெரிட் இல்லை. அப்புறம் நம்மகிட்ட வந்து மெரிட்டை பற்றி பேசுகிறாங்க.
இல்லை, அதான் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட், ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் பேசலாமாங்கிறதே அது வந்து ஒரு தர்க்கத்துக்காக வச்சாலுமே கூட அந்த கேள்வியில் நியாயம் இருக்காங்கிறது இருக்குல்ல. எலெக்ஷனில் ஏங்க நிற்கலன்னா என்கிட்ட பணம் இல்லைங்கிறீங்க, மினிஸ்டருக்கான சம்பளத்தை அப்போ உங்களால் சரியாக மேனேஜ் பண்ண முடியல, அசட்டை சேமிச்சு வைக்க முடியலையா உங்களால் பத்தாண்டு மினிஸ்டர் வருமானத்துல இருந்து அப்படிங்கிறது போது, அப்போ அது ஒரு இண்டிவிஜுவலாகவே உங்களால் இண்டிவிஜுவல் லைஃப்பை கொண்டு வரக்கூடாதுங்கிற ஒரு ஒரு பார்வை வச்சாலும் கூட அந்த ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட்டே பண்ண முடியாதவங்க நாட்டினுடைய ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவீங்கிறதுனுடைய வெளிப்படை தான் இப்போ நீங்கள் நாட்டில் இந்த வருஷம் நடத்துறதுக்கு வழி இல்லைன்னு இருக்கிற அசட்ஸை விற்று இல்லை க்ரீன் பாண்டு கொடுத்து பணம் வாங்குறதுக்கு மொபிலைஸ் பண்ண போயிருக்கீங்கிறதுல இருந்து தெள்ளத் தெளிவாக நமக்கு புரிஞ்சிருக்கு.
ஆ முடியல. ஒரு தேர்தலுக்காக கூட நீங்கள் சேமிச்சு வைக்க முடியலையா பணத்தை? ஜிஎஸ்டி பற்றி பேசும்போது சொல்கிறாங்க, ஜிஎஸ்டி வரியெல்லாம் இதுக்கு முன்னாடியே இருந்துச்சே, நாங்கள் ஒன்றும் புதுசாக கொண்டு வரல, இருக்கிற வரியெல்லாம் கிளப் பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் அப்படிங்கிற.
ம் அதான் ஜிஎஸ்டினால நடுத்தர வர்க்கம் பாதிக்கவே படல.
பாதிக்கப்படவே இல்லை. அதுக்கு முன்னாடி தான் பாதிச்சுட்டு இருந்துச்சான், இப்போ பாதிக்கலையா?
எனக்கு என்ன அவங்க அவங்க ஒருவேளை அப்படிதான் யோசிச்சிருப்பாங்களோ, நடுத்தர வர்க்கம் பாதிக்கப்படல, ஆனால் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களெல்லாம் காலி பண்ணிட்டோம்.
இருபத்தெட்டாயிரம் ஸ்டார்ட் அப் காலி ஆயிடுச்சுன்னு போன வாரம் செய்தி போட்டிருக்கான். முடிஞ்சிச்சு, ஸ்டார்ட் அப் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் என்னென்ன ஆயிருக்குன்றத நம்ம போயிட்டு கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தோம்னா கண்ணீர் கதைகள் இருக்கு.
குறிப்பாக கொரோனாவுக்கு பிறகு small and medium scale entrepreneurs suicide பண்ணி செத்துருக்காங்க.
எம்எஸ்எம்இ இல்லை உங்களுக்கு.
ஆமாம், அவ்வளோ பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க.
அப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து அதாவது நமக்கு இது பல வியப்புகள். அதுவும் ஒன்று, என்னைக்காவது விவசாயிகள் வாங்கி க வாங்கின கடன் அந்த ஆவணங்கள் எரியுதானா எரிய மாட்டேங்குது, காணாமல் போக மாட்டேங்குது.
எரிய மாட்டேங்குது. மெகல் கோஸ்கி ஆவணங்கள் எரியுது,
நீரவ் மோடிக்குன்னா எரியும், ரஃபேல் டாக்குமெண்ட்ஸ்னா காணாமல் போகும், எழுதிங்கிற மாதிரி என்னென்னமோ நடக்குதுங்கிற இடம் தான் இருக்குது.
காணாம போவோம்
பட் அவர்கள் வந்தது அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு ஒரு வாரமாக அமைதியாக இருந்து தமிழ்நாட்டுக்கு கண்டென்ட் கொடுக்கறதற்காக வந்திருக்காரு அப்படின்னா பார்க்கணும்.
வந்திருக்காங்க. அப்பப்போ வந்து எங்களுக்கு
அடுத்து வேற ஹைலைட்டு, இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் நல்ல கொஷின் கேட்டீங்க, இங்கே இருக்கக்கூடிய சில ஆளுங்கட்சி திமுகவுடைய எம்பிஸ் எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுறாங்க, மேடம் நீங்கள் இந்த நிதியை கொடுத்துட்டீங்க ரொம்ப நன்றி அப்படின்லாம் எனக்கு thank பண்ணுறாங்க. நான் பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு பார்க்குறேன், ரொம்ப க கேட்டசி அப்படிங்கிறாங்க.
வேண்டாம்னு பார்க்குறேன், நான் ரொம்ப டீசெண்டாக
எம்என் ரேகாக்கெல்லாம் இவங்க நிதி கொடுத்துட்டாங்களாம், அவங்க மிகுந்த சந்தோஷத்தில் மேடம் எங்களுக்கு நிதி வந்துருச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. பட் வெளியில் வேற மாதிரி பேசுகிறாங்க, அது அவங்க என்னுடைய இயல்பு அப்படின்னு பேசியிருக்காங்க. ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஏழு பைசா தான் கொடுக்குறீங்கிறத உங்கள் மத்திய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி தான் பாராளுமன்றத்தில் சொன்னார்.
பாராளுமன்றத்தில் பேசுறாரு.
டேட்டாவாக ரிட்டன் ரிப்ளைல கொடுத்துருக்காப்புல, உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. நீங்கள் என்ன வாரி கொடுத்தீங்க, எவ்வளோ கொடுக்க வேண்டிய இடத்துல, ஏதோ பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணுங்கிற மாதிரி, அது இல்லைன்னா அட்லீஸ்ட் இதை வச்சுக்கலான்றது ஏதோ வாங்குறதுல என்னமோ நீங்களாக பார்த்து ஜீவகாருண்யத்தோடு கொடுக்கறது இல்லை, அது கொடுக்க வேண்டிய அப்ராப்ரியேட் ஷேர், யாரும் யாருடைய மெர்சியில் இங்கே இல்லை அப்படிங்கிறது நம்ம அம்மையாருக்கு.
இல்லை, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த இந்த வாரத்துல இன்னொரு தடவை சென்னைக்கு வராங்களா என்னன்னு வந்து அதான் கண்டென்ட் வந்துருப்போம்.
இப்போ அடுத்து நட்டா வந்திருக்காரு, அதனுடைய அப்டேட்ஸ் எப்படி போகுது.
ஆமாம், நட்டா வேறு வந்திருக்காரு. அவரு
ஆனால் ஹைலைட் என்ன, இந்த நிர்மலா சீதாராமனை ரிசீவ் பண்ண எந்த பெரிய தலைகளும் நீ ஏர்போர்ட்டுக்கு போகலை. அந்த ஈவெண்ட்ல தமிழிசை கலந்துக்கிட்டாங்க, அதனால அவங்க முதல்ல கிளம்பி போயிட்டாங்க. யாரோ நாலு பேர் கட்சியில் மூத்தவர்களாக இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்க ரிசீவ் பண்ண ஃபோட்டோஸ் தான் போட்டாங்களே தவிர முக்கிய தலைவர்கள் யாரும் நேற்று போய் அவங்கள மீட் பண்ணலங்கிறதே கூட ஒரு செய்தியா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பார்ப்போம்.
பார்ப்போம் பொறுத்திருந்தா.